கரூர்ல நடந்த துயர சம்பவத்திற்காக வந்து பாத்தீங்கன்னா பல பேர் பல கோணங்கள்ல விசாரணைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. பல விஷயங்கள் ஒன்னொன்னா வந்து தினம் தினம் வெளியே வந்துட்டே இருக்கு. சோ இப்படி இருக்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு விசாரணை குழு அமைச்சிருந்தாங்க என்டிஏ சார்பாக. சோ அவங்க கொடுத்த அறிக்கையை பேஸ் பண்ணியோ இல்ல அவங்க நடத்தின விசாரணையை பேஸ் பண்ணியோ தற்போது இருக்கக்கூடிய மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்கள் முதல்வருக்கு வந்து ஒரு பனிரெண்டு கேள்வியை கேட்டிருக்காரு. அதோட சேர்த்து முன்னாள் பாஜக தலைவரான திரு அண்ணாமலை அவர்களும் பாத்தீங்கன்னா பல கேள்விகள் அடுக்கியிருக்காங்க. எதனால கேட்டிருக்காங்க அப்படின்னா செந்தில் பாலாஜி அவர்கள் விழுந்தடிச்சிட்டு வந்து இப்ப பிரஸ் மீட் கொடுத்ததுக்காக தான் அந்த கேள்விகள்லாம் எழுப்பியிருக்காங்க. சோ என்ன மாதிரியான கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் logeswari. விவேக் ஒரு படத்துல சொல்லுவாரு, இவனுங்க மூஞ்செல்லாம் பார்த்தா ஒன்னும் அவ்வளவு நல்லவனுங்களாவே தெரியலையே அப்படின்னு சொல்லுவாரு. சோ இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா இந்த திமுக காரணங்களுக்கு பொருந்தும். ஏன்னா வந்து இப்ப இவங்க இந்த கரூர் விவகாரத்துல எடுக்கக்கூடிய இந்த ஸ்டாண்டு, உடனடியா பதறி அடிச்சுட்டு வர்றது, அழுது டிராமா பண்றது, இதெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப கடுப்பா தான் இருக்கு. குறிப்பா செந்தில் பாலாஜி அவர்கள் நேற்றைக்கு கொடுத்த பிரஸ் மீட், இந்த பிரஸ் மீட்டை நிறைய பேர் பார்த்திருப்போம். அதுல வந்து நிறைய விஷயங்கள் சொல்றாரு. தான் எப்படி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன், அங்க அடிபட்டு இருந்த பல பேர் வந்து என் குடும்பத்தோட தொடர்புடையவங்க, என்னோட பர்சனலா தொடர்புடையவங்க, அதோட சேர்த்து வந்து செருப்பு எப்ப வீசப்பட்டது, என் பேரை சொல்லும் போதுதான் வீசப்பட்டுச்சா, யார் வந்து கரண்ட் கட் பண்ணது, அது மாதிரி பல கேள்விகள் விஷுவல்லாம் போட்டு ஸ்கிரீன்லாம் போட்டு நீங்க பாருங்கன்னு ஜூம் பண்ணிலாம் காட்டியிருந்தாரு. இதை வந்து பாத்தீங்கன்னா பல பேர் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதாவது வந்து முன்னாள் பாஜக தலைவரான அண்ணாமலை அவர்கள் வந்து இவருடைய செய்கையை வந்து பாத்தீங்கன்னா கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. இப்ப ஏன் பதறி அடிச்சுக்கிட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து விமர்சனத்தை கொடுக்கிறாரு? அவரோட விமர்சனத்துக்கான பிரஸ் மீட்டை கொடுக்க வேண்டிய தேவையானது ஏன் இருக்கு? எதுக்குன்னா இப்பதான் வந்து விசாரணை ஆணையம் தமிழ்நாடு அரசும் அமைச்சிருக்கு. மத்தியிலும் பாத்தீங்கன்னா என்டிஏ தலைமையிலான எட்டு எம்பி அமைச்சு அவங்களும் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போலீசாரும் பல கோணத்துல விசாரணைகள் நடக்கிற நடத்திட்டு இருக்காங்க. பல ஃபுட்டேஜஸ் எடுத்து எக்ஸாமினேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது விழுந்து அடிச்சுக்கிட்டு அவசரப்பட்டு எதுக்கு வந்து செந்தில் பாலாஜி இப்ப வந்து இந்த பிரஸ் மீட்டை கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்வியை வந்து அவர் முன் வச்சிருக்காரு. அதாவது அண்ணாமலை அவர்கள் போட்டிருக்க ட்வீட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வேலுச்சாமிபுரம் அப்படிங்கிற இடம் வந்து இந்த கூட்டம் நடத்துறதுக்கு தகுதியான இடமா அப்படிங்கிற கேள்வியானது எழுப்பியிருந்தாங்க. இதை பத்தின விசாரணையை வந்து அங்கேயே போய் வந்து விசாரணையானது தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கு. இது இதோடைய ஆதாரங்கள் எல்லாம் தவெகவினர் சப்மிட் பண்ணணும்னு சொல்லிட்டு கோர்ட்ல கொடுக்கணும்னு வெள்ளிக்கிழமை அந்த விசாரணையானது வருது. அதுக்குள்ள முந்தி அடிச்சுக்கிட்டு எதுக்கு இந்த சாராய அமைச்சர் வந்து இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற கேள்வியை வந்து அண்ணாமலை அவர்கள் எழுப்புறாங்க. அதோட சேர்த்து வந்து இந்த செருப்பு வீசின சமா சமாச்சாரமா இருக்கட்டும், அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ண போன இடத்துல ஒரு பெண்மணி எல்லாம் சொல்றாங்க கத்தி வச்சு கையில கிழிச்சாங்க அப்படின்னு. அப்ப அந்த விசாரணையும் முடக்கி விடப்பட்டிருக்கு. இந்த பக்கம் இவ்வளவு கேள்விகள் இருக்கும் பொழுது அங்க கரூருடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் இப்ப இந்த பிரஸ் மீட்டை கொடுக்கறதுக்கான காரணம் என்ன, யாரை காப்பாத்த முயற்சி பண்றாரு, என்ன ஆதாரத்தை அளிக்க முயற்சி பண்றாரு அப்படிங்கிற கோணத்துல அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ஏன்னா களத்துல அவரும் போய் ஒவ்வொரு மக்களையும் சந்திச்சுட்டு இருக்காரு. பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு டைரக்டா போய் அந்த குழுவோட சேர்ந்து அவரும் ஆய்வு பண்றாரு. அதனால இந்த கேள்வியை செந்தில் பாலாஜியை நோக்கி அவரு கேட்டிருக்காரு. சோ இதோட சேர்த்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, கள்ளக்குறிச்சியில அத்தனை பேர் மரணம் நடந்துச்சு, அங்க போனாங்களா? அதே மாதிரி வந்து சென்னையில வந்து அந்த விமான சாகச நிகழ்ச்சி நடக்கும்போது மரணங்கள் நடந்தது, அங்க போய் இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாங்களா? சிபிஐ விசாரணை கோரக்கூடிய நேரத்துல வந்து ஏன் வந்து சிபிஐ விசாரணைக்கு கொடுக்கல அப்படிங்கிற கேள்வியும் சேர்த்து அண்ணாமலை கேட்கிறாரு. இவரோட சேர்த்து வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து ஒரு பனிரெண்டு கேள்வியை வந்து நம்ம தமிழக முதல்வர் கிட்ட கேட்டிருக்காங்க. இந்த விசாரணை குழு வந்து இன்னும் மக்களிடத்துல போய் நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். அதுக்கு இடையில வந்து பன்னெண்டு கேள்வி கேட்கிறாரு. என்ன கேட்கிறாருன்னா, முதல்வரும் துணை முதல்வரும் மட்டும் கலந்துக்க கரூர்ல ரவுண்டானால இடம் கொடுத்தீங்க, ஏன் விஜய் கலந்து கொள்ற இந்த நிகழ்ச்சியில வந்து இது மாதிரி கொடுத்தீங்க? அதே மாதிரி செருப்பு வீசப்பட்டது, அந்த தொண்டர்கள் வந்து தடியடி நடத்தப்பட்டுச்சு, இந்த காட்சியெல்லாம் நம்ம பாக்குறோம். அதுவும் குறிப்பா கத்தியால கீறப்பட்டுச்சு அப்படின்னு சில பேர் சொல்லியிருக்க விஷயத்தையும் அவங்க கோட் பண்ணி சொல்றாங்க. இதோட சேர்த்து கள்ளக்குறிச்சியில நடந்த கள்ளச்சாராய மரணமா இருக்கட்டும், வேங்கை விவகாரம், அதே மாதிரி மெரினால நடந்த கூட்ட நெரிசல், இருபத்தஞ்சு லாக்அப் மரணங்கள், இது எல்லாமே வந்து அங்கெல்லாம் போகாத முதல்வர் வந்து விழுந்தடிச்சுட்டு எதுக்கு நீங்க கரூருக்கு போனீங்க அப்படின்ற கேள்வி கேட்டிருக்காங்க. இதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு திமுக காரங்க வந்து நாடகம் ஆடுறாங்க அப்படிங்கிறதையும் கோட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவசர அவசரமா பல பேரோட வாயை அடைக்கிறதுக்காக வந்து நீங்க கேஸ் ஃபைல் பண்றீங்க. சோசியல் மீடியால எழுதுறவங்களா இருக்கட்டும், குறிப்பா பத்திரிகையாளர் பிலிக்ஸ் அவர்களை கைது பண்ணியிருந்தாங்க. அன்னைக்கு நைட்டே வந்து அவர் வந்து விடுவிக்கப்பட்டிருந்தாரு. அதுக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டுச்சு. அந்த மாதிரி யாரெல்லாம் இந்த விஷயத்துல சந்தேகங்களை எழுப்புறாங்களோ, சரியான கேள்விகளை எழுப்புறாங்களோ அவங்களுடைய குரவழியெல்லாம் நெரிக்கிற மாதிரி நீங்க அவங்க மேல கேஸ் ஃபைல் பண்ற மாதிரியான ரியாக்ஷன், அவங்கள த்ரெட்டன் பண்ற மாதிரியான வேலைகளை பண்றீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க அப்படின்னு நீங்க கணிச்சீங்கன்னா அதுக்கு மேல வரும் பொழுது ஏன் நீங்க அந்த ப்ரோக்ராமை ரத்து பண்ணல? அப்போ உங்ககிட்ட தானே லா அண்ட் ஆர்டர் இருக்கு, உங்ககிட்ட தான் டிபார்ட்மெண்ட் இருக்கு, அதிகாரிகள் இருக்காங்க, நீங்க ஏன் அதை பண்ணல அப்படின்ற கேள்வியும் கேட்டிருக்காரு. கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத காவலர்களோட எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவா இருந்துச்சு. ஏன்னா இந்த கம்ப்ளைண்ட்டை அண்ணாமலை அவர்களே சொல்லியிருந்தாங்க. அப்ப காவல்துறையினர் எத்தனை பேர் தான் அங்க பணியமர்த்தப்பட்டாங்க? குறிப்பா வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வந்து ஏன் அங்க இல்ல அப்படிங்கிற கேள்வியும் நயினார் நாகேந்திரன் எழுப்பியிருக்காங்க. இவ்வளவு குறைபாடுகள் அரசு தரப்புல இருந்தது அப்படின்னு நிரூபணமான பிறகும் வந்து பாத்தீங்கன்னா என்ன உண்மையை புதைக்கிறதுக்காக வந்து பல நாடகங்களை நீங்க அரங்கேற்றுறீங்க அப்படிங்கிற கேள்வியும் அவரு கேட்டிருக்காரு. மேலும் முன்னாள் நீதிபதியான அருணா ஜெகதீசன் அவர்கள் மேல ஒரு நபர் ஆணையம் அமைச்சு நீங்க வந்து அந்த ஆணையத்தோடைய அறிக்கை வரத்துக்கு முன்னாடியே ஏன் அவசர அவசரமா நீங்க வந்து ஒரு வருவாய்த்துறை செயலரை வச்சு ஒரு அறிக்கையானதை கொடுக்குறீங்க? யாரை காப்பாத்துறதுக்காக நீங்க இதை பண்றீங்க? சட்டம் ஒழுங்கு உங்ககிட்ட தான் இருக்கு இல்லையா? சோ அதுல நடந்த சீர்கேடுகள் எல்லாம் பூசி முழுகிறதுக்காகவும் மறைக்கிறதுக்காகவும் நீங்க இப்படி பண்றீங்களா அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் கேட்டிருக்காரு. அதோட சேர்த்து வருவாய்த்துறை செயலருக்கு யார் அந்த அதிகாரத்தை அளித்தது, அவங்க வந்து எப்படி இந்த எக்ஸ்பிளனேஷனை கொடுத்தாங்க அப்படிங்கிற கேள்வியும் நயினார் அவர்கள் கேட்டிருக்காங்க. சோ அவங்களுடைய அரசு அதிகாரிகளுடைய மெத்தன போக்கு, அதுல நடந்த குளறுபடிகளை மறைச்சு அதை சரி செய்யறதுக்காக மட்டும்தான் இது மாதிரி பண்ணியிருக்காங்களா? ஏன்னா கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக லாக்அப் டெத் அப்படிங்கிறது நடந்துச்சு இல்லையா அஜித் குமாரோடது, அதுக்கு சிபிஐ விசாரணை மாற்றப்பட்டுச்சு. ஏன் இந்த வழக்குக்கு சிபிஐ விசாரணை கோரல? அப்ப நடுநிலையான ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாத்துறது தானே சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பனிரெண்டு கேள்விகளை நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து நம்ம முதல்வர் அவர்களை நோக்கி கேள்விகளாக எழுப்பியிருக்காங்க. சோ இந்த இடத்துல நம்ம எப்படி பார்க்கப்படுறோம் அப்படின்னா, ரெண்டு பக்கத்துல இருந்தும் விசாரணைகளானது நடக்குது. ஆளும் அரசு அவங்க தரப்புல இருந்து பல விஷயங்களை விஜய் பக்கம் குற்றம் சாட்டுறாங்க. இன்னும் இந்த விசாரணைகள் வந்து இன்னும் நீதிமன்றத்துக்கு வரல. அதுல இன்னும் பல கேள்விகள் பல ஆதாரங்களை வெளியிடுவாங்கன்னு நினைக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய இந்த தருவாயில வந்து பாத்தீங்கன்னா நிறைய கிளிப்பிங்ஸ் வந்து வந்துட்டே இருக்கு. யாரு செருப்பு வீசினாங்க, எங்க இருந்து பாட்டில் போடப்பட்டுச்சு, கத்தியால கிழிச்சாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கான இன்ஃபர்மேஷனா இருக்கு. அது பொதுமக்களே தான் சொல்றாங்க. விஜயுமே அவர் பேசின வீடியோல ஒரு இடத்துல கோட் பண்ணியிருப்பாரு, உண்மையை மக்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னுட்டு. பட் நம்ம விஜய் அவர்களை முழுமையா ஆதரிக்கிறோம் அப்படிங்கறத தாண்டி அவர் மேலேயும் பல தப்புகள் இருக்கு. லேட்டா வராரு அப்படின்னும் பொழுது ஏன் வந்து அதிகாரிகள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல? இவ்வளோ கூட்டம் அங்க கூடும் அப்படின்னும் பொழுது அதிகாரிகளுக்கு அந்த இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் அப்படிங்கிறது ஃபெயிலியர். ஏன்னா நம்மளும் தொடர்ந்து இதை பேசுறோம், பல பேர் தொடர்ந்து இதை பேசுறாங்க. இவ்வளவு மக்கள் அங்க கூடியிருக்காங்க, அது வந்து உணர்ச்சி பூர்வமான மக்கள், அவங்களுக்கு ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் கிடையாது. அவங்க விஜயை மட்டும் தான் பார்க்க வந்திருக்காங்க. ஏன்னா நிறைய நீதிபதிகளும் இந்த கேள்விகளை எழுப்புறாங்க. வெறும் விஜய் பக்கம் மட்டும் திமுக கையை காட்டி இந்த நேரத்துல அரசியல் பண்ணுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா பல நிர்வாகிகள் வந்து பாத்தீங்கன்னா அரசு செய்யப்படுறாங்க ஒருவர் பின் ஒருவராக. அதே மாதிரி சோசியல் மீடியால யாரும் எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியான த்ரெட்டனிங்கும் வந்து டிஎம்கே சைட்ல இருந்து வருது அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பாத்தீங்கன்னா பல அரெஸ்ட்டுமே நடந்துட்டு இருக்கு, பல பேர் வந்து முடக்கப்படுறாங்க. ஸோ இதுக்கான கேள்விகளா வந்து பாத்தீங்கன்னா பாஜக தரப்புல இருந்து நிறைய கேள்விகளானது எழுப்பப்படுது. இன்னொரு கேள்வி இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் வச்சிருக்காங்க. என்னன்னா திமுக அரசை நோக்கி தான் அவர் வச்சிருக்காரு. அவரு என்னதான் கூட்டணியில இருந்தாலும் ஏன் நீங்க விஜய் மேல இன்னும் கேஸ் ஃபைல் பண்ணல, விஜய் பார்த்தா பயமா அப்படிங்கிறத கேட்டிருந்தாங்க. இதே கேள்வியை கொஞ்ச நாள் முன்னாடி வந்து ஆதவ அர்ஜுனாக்கும் கேட்டிருந்தாங்க. அவரு ஒரு ட்வீட் போடுறாரு, அதுக்காக அவர் மேல சில வழக்குகள் வந்து பதியப்பட்டிருக்கு பல செக்ஷன்ல. சோ இந்த மாதிரி தொடர்ந்து இந்த கரூர் சம்பவம் குறித்து பல கேள்விகள் இன்னைக்கும் வந்து ஆன்சர் பண்ண முடியாத பல கேள்விகள் இருக்கு. வரும் நாட்கள்ல இது நீதிமன்றம் நோக்கி போகும் பொழுது அவங்கவுங்க தரப்பு அவங்கவுங்க பேசுவாங்க, பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து பேசுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து இன்னும் போய் அந்த மக்களை சந்திக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருந்தாலும், திமுக அரசு வந்து நாளுக்கு நாள் வந்து மக்களுக்கிட்ட நடந்த விஷயங்களை சொல்றோன்ற பேர்ல வந்து இன்னுமே அந்த பேனிக் சுச்சுவேஷனை அப்படியே அதை மெயின்டைன் பண்ற மாதிரியான போக்கை தான் இருக்கு. ஸோ பாஜக தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க, மற்ற கட்சியினர் தொடர்ந்து கேள்வி எழுப்புறாங்க. இங்க யாரோட பங்கு இருக்கு, யாருக்கு இதுல வந்து கான்ட்ரிபியூஷன்ஸ் இருக்கு, என்ன மாதிரியான சிக்கல் அங்க நடந்திருக்கு, உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா இது மேன்மேட் டிசாஸ்டர் தானா சில பேர் சொல்ற மாதிரி, இல்ல வந்து எதிர்பாராத சம்பவம் நடந்தது அதை வந்து அரசியலாக்கிக்கலாம், அரசியல் லாபமா பாத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிற பல கேள்விகள் இந்த கரூர் கூட்ட நெரிசல்ல இறந்தவங்களோட மரணத்தை சுத்தி நடந்துகிட்டே இருக்கு. எது எப்படியோ இன்னும் வரும் நாட்கள்ல இன்னும் பல தகவல்கள் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.